நேற்று காலையில் எடுத்த விலாக் தான் இது. ஊர்லேருந்து மார்னிங் தான் வந்தோம். வந்தோடனே நல்லா தூங்கிட்டோம் டயர்டில். டிஃபன்லாம் எதுவும் செய்யலை. அர்ஜுனை ஸ்கூலில் விட்டுட்டு வர வழியிலே காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மார்க்கெட் போகும்போதெல்லாம் இந்த மொச்சக்காய் அது வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டே இருந்தேன். இன்றைக்கி அது கரெக்டாக சிக்கிருச்சு. அதில் வந்து குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு வைக்க தெரியாது, அம்மா கிட்டே கேட்டு தான் வைக்கணும். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மசால் பொடி, அதாவது குழம்பு மிளகாய் தூள், அதுவும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இந்த க்ளீன் பண்ணி வச்சுருந்த மொச்சையும் அதோட ஆட் பண்ணிக்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டு அதுக்குள்ளே சாதம் வெந்துருச்சாங்கிறது பார்த்தேன். நான் எப்போவுமே சாதம் வடிக்க தான் செய்வேன், ஏன்னா எங்கள் வீட்டில் அதுதான் பிடிக்கும். ஃபைனலாக அதுக்கு தேங்காய், கொஞ்சம் பூண்டு, ஜீரகம், இஞ்சி, சோம்பு கொஞ்சம் இதை அரைச்சி ஊற்றி 4 விசில் விட்டு இறக்குனா போதும்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. நானும் அதே தான் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. சைடிஷ்லாம் எதுவுமே பண்ணலை, என்னால் பண்ண முடியல. ஊருக்கெலாம் போயிட்டு வந்து பயங்கர டயர்டாக இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டிலலாம் ரசமே ஒரு நாளைக்கு குழம்பாவே நாங்கள் வைப்போம். அதுக்கு ஏதாவது காய் பொரிச்சிட்டு நாங்கள் சாப்பிட்டுப்போம். ஆனால் இந்த ஈரோடு சைடு, எங்கள் மாமியார் வீட்டு சைடெலாம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே ரசம் இருக்கணும். இந்த பேர்த்துக்கு ஒரு குழம்பு வச்சாலே மிஞ்சி போயிடுது, இல்லை 7 குழம்பு வைக்க சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது?